ஏத்துனா ஒரு டாடா ஏஸ் கூட ஏற மாட்டான், இவன் எல்லாம் பேசுறாமா ஒரு ஜாதிய. அது மாதிரி தமிழ்நாட்டிலே இல்லாத ஜாதி எல்லாம் வந்து நின்னுகிட்டு நீங்க திருச்சி புறநகர்ல தான் இருக்கீங்க, மாநகர்ல தான் இருக்கீங்க, ஒன்னே கேட்ட மாட்டா. நீங்க அண்டி பிழைக்கிற சாதி, அனாதை பைய சாதி. உன் வரலாறுல நாங்க சொன்னோம்னா நல்லா இருக்குமா? அப்புறம் அழுவுவீங்க. எனக்கு நட்பு வட்டாரத்தில் இருக்க ஆட்களை கூப்பிட்டு சொல்லுவீங்க, அழுவுவீங்க. உன் வரலாறு சொல்லிவிட்டேன்னு சொன்னா தேவையில்லாம எங்க வாயை கொண்டாதீங்க. உங்க வேலை என்ன? சிங்கத்துக்கு முன்னாடி நரியெல்லாம் வந்து இப்படி ஓடிடணும், திரும்பி கூட பார்க்கக்கூடாது. நாங்கள் பலமானவர்கள். அதனால நாங்க பலமானவர்கள் சொல்லிட்டு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தோம். காவல்துறை எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அரசாங்கத்தை தாண்டி காவல்துறை நீங்க எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் எந்த அசம்பாவிதமும் வராது. அதனால ரெக்வஸ்டா சில விஷயங்களை அவங்க கேட்டாங்க, நாமளும் சில விஷயங்களை ரெக்வஸ்டா சொன்னோம். அருமையா நமக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. முத்தரையர்களை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் திருச்சி மாநகர காவல்துறைக்கு வந்திருக்கும். ஏன்னா எந்த விஷயமும் இங்க நடக்கல. அதனால ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகும் இந்த வண்டியை 8 போடுறது இதெல்லாம் போடுறவங்க தயவு செஞ்சு முத்துராஜாவுக்கே பிறந்திருக்க மாட்டேன். இந்த 8 போடுறவன் 7 போடுறவன் ஒரு நாள் முதல்வர் ஆகலாம்னு நினைக்காத. ஒரு நாள் நீ வந்து முதல்வர் ஆகிறதுக்காக இந்த சாதியை கேவலப்படுத்தாத. தொட்டியத்துல இருந்து வந்த வண்டியெல்லாம் மன்னர் சிலை சுத்தி சுத்தி வர இன்னைக்குதான் பாக்குறியா? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலை இன்னைக்குதான் நீ பாக்குறியா? உனக்கு இது பிறந்த நாள் வரல, கல்யாண நாள் வரல, அன்னைக்கெல்லாம் வந்து பார்க்க வேண்டியதானே பேரரசரை, ஒரு மாலையை போட வேண்டியதானே? ஒரு நாள் வர வேண்டியது அப்படியே வண்டி எட்டு போறது கார. இந்த கேவலமான வேலை செய்யறவன் ஒரிஜினல் முத்தரையனுக்கே பிறந்திருக்க மாட்டான். ஏன்னா 1000 வருஷம் மாதிரி இந்த நாட்டை ஆண்டோம்னு சொன்னா நம்ம மக்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, எல்லா சாதிக்குமான அரசர் தான் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். அடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்திலேயே 7 ஜாதி சங்க தலைவர்கள் நாங்க வரேன்னு சொன்னாங்க. அதுல முதல்ல பேசினவரு குறவர் சங்க தலைவர் இரணியன் சொல்லிட்டு, உங்களோட சேர்ந்து நாங்களும் களத்துல நிக்கிறோம்னு சொன்னாங்க. நாங்க முதல்ல ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை முதல்ல நடத்திடுறோம், அதுக்கப்புறம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா நம்ம கூட கை கோக்கிறதுக்கு எல்லா சமூகமுமே தயாரா இருக்காங்க. அடுத்த கட்ட போராட்டம் எல்லா சமுதாயத்தோடும் சேர்ந்து இருக்கும். அதனால நாம இப்ப அமைதியா எல்லா.